மயில்சாமி அண்ணன் நம்மள எல்லாத்தையும் விட்டு உடல் ரீதியாக மறைஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் மனசு ரீதியாகவும் எல்லாருக்கூடையும் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இங்கே கலைஞர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், அவருடைய ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் அவர் இருந்துகிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். மயில்சாமி அண்ணன் எப்படின்னா இன்னொரு எம்ஜிஆர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா யாராக இருந்தாலும் உதவி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அவர் எம்ஜிஆர் சாரை பற்றி, எம்ஜிஆர் ஐயாவை பற்றி ஒவ்வொரு நாளும் சொல்லாத நாளே இருக்காது. அப்போ தலைவர் தான் பண்ணுவார், தலைவர் பண்ண மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அவர் சின்ன நடிகராக இருந்திருக்கலாம், பட் அவர் செய்த உதவிகள் வந்து ஏராளம். எங்கள் கண்ணு முன்னாடி அவ்வளோ செஞ்சிருக்காரு. உதவி செஞ்சிருக்காரு. இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் வந்து இந்த ஒன்றாவது வருஷத்தை வந்து விசித்திரனாக இருக்கட்டும், என்னுடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தான் நடத்துகிறோம். இந்த இதெல்லாம் நடக்குதுன்னா அது காரணம் வந்து அவருடைய செய்த உதவிகள் தான். இங்கே வந்து ஒரு சக கலைஞனை ஒரு சொந்தக்காரனாக பார்க்கக்கூடிய ஒரு மயில்சாமி. மாமா, மச்சான், அண்ணன், தம்பி அப்படின்னு தான் பழகுவாரே தவிர யாரையும் மரியாதை இல்லாமல் பேசக்கூடிய ஒரு ஆளே கிடையாது. அப்படி ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு அண்ணன். இன்னைக்கு உண்மையாக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இந்த மாதிரி பண்ணணும்னு இருக்கோம். அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக வந்து அவருடைய நினைவுகள் எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. ஏன்னா அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும். சக நடிகர்களும் இன்னைக்கு வந்து விஜயகாந்த் ஐயா இருக்கட்டும், உதவி பண்ணது இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அதே மாதிரி மயில்சாமி அண்ணனும் சரி, அவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்காரு நிறைய பேருக்கு. சாப்பாடு விஷயமா இருக்கட்டும், அவங்க கஷ்டம்னு போயிட்டா ஒரு எனக்கு உண்மையாக ஒரு உதாரணமாக நான் சொல்லணும்னா, வெண்ணிலா கபடி நடித்து ரிலீஸ் ஆகி அந்த படம் வந்து ஹிட்டு. நான் அந்த டைமில் சைக்கிளில் வந்துகிட்டு இருக்கேன். டக்குன்னு காரை நிப்பாட்டி இறங்கி, என்னடா இப்படி வந்துட்டு இருக்க, இந்தா ஒரு ஐநூறுரூவா வச்சுக்க, முதல்ல நல்லா சாப்பிடு. அந்த டைமில் உண்மையாக காசு கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு காசு வந்தது, நிறைய வந்தது, நம்மளும் நல்லா இருக்கும். ஆனால் அந்த டைமிங்கில் நல்லா வந்துட்டு இருந்து ஒரு என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு சக நடிகன் நம்மளை விட்டா போனதெல்லாம் ரொம்ப வருத்தம். பட் எங்கள் மாமாவை நாங்கள் மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செஞ்சுருக்கோம். வருஷம் வருஷம் நாங்கள் இதை பண்ணுவோம்.
மயில்சாமி மாதிரி இன்னொரு நடிகர் உங்களுக்கு வருவார் வாழ்க்கையில? வாய்ப்பு கொடுக்கறதுல இருக்கட்டும், எல்லாத்துலயுமே.
உண்மையாகவே அது கஷ்டம் தான் எனக்கு தெரிஞ்சு. மயில்சாமி அண்ணனா இருக்கட்டும், விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், அவங்க மாதிரி இன்னொரு ஆள் பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம் தான்.
இப்ப இருக்கிற நடிகர்களை வந்து அவரோட கம்பேர் பண்ணா யாரை கம்பேர் பண்ணுவீங்க?
அவங்க அவங்க தான் தலைவா, வேற அடுத்தவங்களை ஒப்பிடவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதான், இன்னொருத்தரை இன்னொருத்தரை ஒப்பிட முடியாது. மாமாங்கிறது அவர் அந்த பேரை வாங்கிட்டு போயிட்டாருன்னா அவர் தான். எம்ஜிஆர் சார்னா அந்த ஒரு இடத்த எங்க மனசுல ரொம்ப பிடிச்சிருக்கும். அவர் ஒரு சின்ன நடிகருங்கிறதுனால கவனிக்கப்படாம போயிட்டு இருந்திருக்கலாம், வந்து வெளியே தெரியாம போயிருந்துருக்கலாமே தவிர, ஆனா நாங்க கண் கூட பார்த்துருக்கோம். அவர் செய்த உதவிகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஈர இறக்கத்தோட பேசுறதா இருக்கட்டும், நான்லாம் நிறைய அனுபவிச்சேன். அதெல்லாம் சொன்னோன்னா ஓவரா சொல்ற மாதிரி இருக்கும். பட் எங்களை விட்டு மறக்காத ஒரு விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு.
ஒரு நேரத்துல சோறு போச்சு.